அருமையான மனதை மலர்த்தி காட்டுகின்ற பூங்க பூ நான் எனக்கு உணர்ச்சிகள் மோதுகிறது நான் நான் தடுமாறுகிறேன் இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்வே நீ பூவ அப்புறம் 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 ஏய் நான் சொல்லவா பூ பார்த்த மொட்டு மொட்டுப்பூ எங்க உண்மையே மாஸ்டருங்க தமிழை கண்டுபிடிச்சவன் அவன் இதை பாருங்க மொட்டுங்க கொஞ்சம் இப்படி அப்படி கொஞ்சம் அப்படி இருந்தால் அரும்பு இப்படி கொஞ்சம் அப்படி இதுனால் போது இப்படின்னா அலர் இதுனா பூ இதுனா மலர் இது வி பொசிஷனில் பேர் வச்சான் பாருங்க எந்த பொசிஷனில் பூ இருக்குதோ பூ மலர மலர பேர் வச்சாங்க பூ மலர பார்த்துருக்கோமா மலர மலர பேர் வைக்கிறான் மலர மலர பேர் வைக்கிறான்